ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்க்க போகிறேன்னா சுரக்காய் சாம்பார் ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கரில் தேவையான அளவு சிறுபருப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் 2 வாட்டி. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சுரக்காய் இந்த சைஸில் தாங்க சேர்த்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக சேர்க்கல. இப்போ அது கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. 4-5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 3 சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம், இது நல்ல ஃப்ளேவருக்காக. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. நிறைய ஆட் பண்ணாதீங்க, குழம்போட டேஸ்ட் மாறிடும். அரை கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும் பருப்பெல்லாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா 15 நிமிஷம் டைம் பார்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போது 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக பருப்பு வெந்திருக்கு. நல்லா தம் போனதும் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ லைட்டாக இதை மேஷ் பண்ணி விட்டுடலாம் மத்தில். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சாம்பாருக்கு சூப்பரான ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? இப்போ கடாய் வச்சு சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே 4 காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததும் வேக வச்சிருந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ ஊற்றுற தண்ணி குக்கரில் பருப்பு ஊட்டிகிட்டு இருக்கலங்க, அந்த தண்ணி தான் வாஷ் பண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது எதுக்கு லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுனா சாம்பாரோட டேஸ்ட்டை நல்லாவே தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான் லாஸ்ட்டாக சேர்க்கறது. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி இட்லி, பொங்கல், தோசைக்கெலாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. நான் மாப்பிள்ளை சம்பா பொங்கலுக்கு இது செஞ்சிருந்தேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.